எதிர்கட்சியினரை வந்து என்ன விமர்சனம் வைத்தாலும் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாலும் இந்திய கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணி. தமிழகத்தில் வந்து நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரியும் சேர்த்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நம்பிக்கை மட்டுமல்ல, கண் உறுதியாக வெற்றி பெறுவோம். அதே நேரத்தில் வந்து கன்னியாகுமரியில் போன வாட்டியோட அதிக வாக்குகள் வித்தியாசம் பெற்று இன்னும் தேர்ச்சி பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு சொல்றேன்.
பிரதமர் கன்னியாகுமரி வந்த பிறகு எங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கிறதா வந்து பாஜக சொல்றாங்க. இப்ப எப்படி இருக்கு?
வாக்கு வங்கிகளை அதிகரிக்காக தான் பிரதமர் மீண்டும் மீண்டும் தமிழகம் வந்து கொண்டே இருந்தார். ஆனால் கண்டிப்பாக வந்து மக்கள் அதற்கு ஒரு பதிலை விரைவில் கூறுவார்கள் என்று நான் இந்த இடத்துல பதிவு சொல்றேன்.
உங்க தொகுதியை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து வெளியே போயிருக்காங்க.
உங்களுடைய
அவங்க தனியா அதனால பாஜகவில் உங்ககிட்ட இருந்தவங்க போயிருக்காங்க. அதனுடைய பாதிப்பு ஏதாவது இருக்குமா?
அதாவது அவங்க வெளியே போனது வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. என்ன ஒரு இதுனா விளவங்கோடில் வந்து இப்போது மக்களுக்கு நல்லது செய்வதற்கு இன்னொருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு, மக்கள் பணியை செய்வதற்கு. கண்டிப்பாக அதில் வந்து காங்கிரஸை சார்ந்தவர்கள் வந்து ஒரு நபர் மீண்டும் விளவங்கோடு மக்களுக்கு நல்லது செய்ய வந்து இருப்பாருன்னு சொல்லியிருக்கிறோம்.
சார் சார் ஆ
சார், இப்போ வந்து தூத்துக்குடி மீனவர்கள் வந்து உங்க பகுதி மீனவர்கள் வந்து எங்க ப- பகுதியில வந்து அத்துமீறி நுழைஞ்ச மீனவர் ஒரு அஞ்சு நாளா சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க, படகுலையும் சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க நேரடியாக எதுவும் பார்க்க போறீங்களா? என்ன பண்ண
இல்லை, கண்டிப்பாக வந்து அதாவது தொடர்ந்து இந்த சம்பவமாக உரிய அதிகாரிகளுடையும் அமைச்சர் அமைச்சர் அவர்களுடையும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களுடன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று அதற்கான சுமூகமான விடைவு கிடைக்கும் என்று சொல்கிறோம்.
சார், காங்கிரஸ் இந்த வேட்பாளர் பட்டியலை குறித்து பல்வேறு இடங்களில் தீக்குளிப்பு பண்ணி கோயில்பட்டில் கூட இது பண்ணியிருக்காங்க, இது இருக்காங்க. வேட்பாளர் முறைகேடாக நடந்திருக்கு, கா காசு கொடுத்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அட்வொகேட்
திருநெல்வேலியில சரியா இது பண்ண அப்படின்னு உங்களை சொல்லல, மற்றவர்கள்.
சார், இதை இந்த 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 விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டே இருக்குங்க.
உங்க கட்சி காங்கிரஸ் கட்சியில.
ஏன்னா வந்து இருப்பது வந்து ஒம்பது தொகுதிகள் வந்து இதில் வந்து வேட்பாளர்கள் வந்து இதில் இரண்டு மூன்று புதிய தொகுதிகளும் நமக்கு வந்திருக்கு. அதனால் வந்து பலவித கருத்துக்கள் வரும். கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து ஒரு வெற்றி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து எல்லா கருத்துக்களும் கேட்டு தான் வந்து ஒரு வேட்பாளரை வந்து தேர்வு செய்கிறார்கள். கண்டிப்பாக இப்போ மக்கள் எல்லாருமே வந்து காங்கிரஸுக்கு வந்து பேரளவு ஆதரவு கொடுப்பாங்க என்று சொல்லிக்கிறேன். மட்டுமல்ல, இந்த கூட்டணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த சொல்லிக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு கேப்டனாக வந்து தமிழகத்தில் வந்து எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறார். தொடர்ந்து இந்த நாற்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரி உட்பட வந்து நாற்பது தொகுதிகளும் மாபெரும் வெற்றியை வந்து இந்த கூட்டணி அமைக்கும் என்று பதிவு செய்கிறேன்.
என்னைக்கு வேட்புமனு தாக்கல்?
வேட்புமனு தாக்கல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி, இறுதி நாளான இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறேன்.
இந்த இடம் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க?
எலெக்ஷன் வரப்போதில்லைங்க, பார்த்துக்கோங்க. நாங்களே இங்கே வந்து இது சொல்லுவோம். கண்டிப்பாக வந்து போ போன வர வாட்டி வந்ததோட போன வாட்டி வந்து பை பை எலெக்ஷனாக இருந்தது. பை எலெக்ஷன் இருக்கும்போதே வந்து நம்ம நல்ல வாக்குறுதிகள் எடுத்தோம். இந்த வாட்டி அதிக வாக்குகள் கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இரண்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறு வாக்குகள் எனது தந்தையார் பெற்றிருந்தால் கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேல் வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெறுவேன் என்று இந்த இடத்துல பதிவு.
இப்ப நிறைவேற்றாத வாக்குறுதிகள் எதுவும் இருந்ததுன்னா நிறைவேற்ற பாடுபடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா?
கண்டிப்பாக அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அப்பா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொண்டு இருக்கும்போது தான் அவர் இயற்கை எழுதினார். அந்த கனவுகளையும் சரி, அவர் செய்த ப்ராமிசஸையும் காப்பாற்றுவதற்கு மக்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகள் தான் நான் இருந்தது, இரண்டரை ஆண்டுகள். அதில் ப சில வந்து கொரோனா தாக்கத்தின் மூலமாக வந்து எந்த ஒரு பணிகளும் செய்ய முடியாத நிலையில் இருந்தோம். அந்த இரண்டு ஆண்டுகளில் வந்து என் முடிந்த அளவிற்கு பல த பணிகளை செய்து முடித்திருக்கிறோம். மீண்டும் எனக்கு வாக்கு கொடுத்தால் அப்பா மட்டுமல்ல, குமரி மக்கள் என்னோட எல்லா கோரிக்கையும் முடி முடிப்பதற்கு எல்லா நடவடிக்கையும் எடுப்பேன். இந்த பதிவு
சார், இப்போ மத்திய சென்னையில் உங்க ஃபேமிலியில இருந்து ஒருத்தவங்க போட்டாங்க, அவங்க எதுவும் வ- வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும் சார். நன்றி நன்றி நன்றி.
எதுவும் ஆப்பு வைக்கல ஐயா.
<laughs>